அத்தியாயம் 38. மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு அன்பின் காரணமாகவும் அரசியல் காரணமாகவும் பல திருமணங்கள் நடந்தன. அப்படி திருமணம் செய்து கொண்ட மனைவியர்களில் பலரும் தஞ்சையிலேயே இருந்தார்கள். தஞ்சை அரண்மனையில் மிகவும் விசாலமாக உள்ள அந்தப்புரத்தில் அவரவர் ஊர்க்கதைகளை பரிமாறிக்கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். தனித்திருக்கும் போது கேலியும் கூச்சலுமாய் இருக்கிற அந்த பெண்கள் மன்னர் அரண்மனைக்கு வந்ததும் முற்றிலும் அமைதியாகி விடுவார்கள். மன்னர் எதிரே பேச்சு வராமல் திகைப்பார்கள். தங்கள் விருப்பத்தை மன்னரிடம் நேரடியாக சொல்ல தயங்குவார்கள். பட்டத்து மகரிஷியான உலகமாதேவி கூட பட்ட மகிஷியான உலகமாதேவி கூட மன்னரின் மனோநிலையை பஞ்சவன் மாதேவியிடம் தெரிந்து கொண்டுதான் மன்னரிடம் பேச துவங்குவார். எந்நேரமும் மன்னரோடு இருக்க மிகுந்த விழிப்போடு இருக்க வேண்டும். எப்போதும் விழிப்போடு இருக்க எப்போதும் பசியோடு இருக்க வேண்டும். எப்போதும் பசியோடு இருப்பது எல்லோராலும் முடியாத காரியம். மன்னர் மீது எனக்கு இருக்கும் ஆர்வம்தான் என்னை பசி தாங்க வைக்கிறது, தூக்கம் விலக வைக்கிறது என்று பஞ்சவன் மாதேவி கூறுவாள். வயது முதிர முதிர மன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் கோபம் மெல்ல குறைந்து வருகிறது. ஆயினும் எப்போதேனும் எதற்கேனும் அவர் சீரும்போது அரண்மனை ஆடிப்போகிறது. அவர் கோபத்திற்கு ஆடாது அமைதியாய் அதை எதிர்கொள்வது பஞ்சவன் மாதேவி மட்டுமே. அதனாலேயே அரச சபையிலும் பஞ்சவன் மாதேவியால் பயமின்றி உட்கார முடிந்தது. அரச சபையிலுள்ள ஏனைய மற்றோர்களையும் அரசரின் கோபத்திற்கு ஆளாகாதவாறு அவளால் மட்டுமே காப்பாற்ற முடியும். அவளுக்கு பிறகு இளவரசர் ராஜேந்திரரால் தான் அரசன் கோபத்தை எதிர்கொள்ள முடியும். அரசரை மட்டுமல்ல, ராஜேந்திரர் பற்றியும் பஞ்சவன் மாதேவி நன்கு அறிந்திருந்தாள். ராஜராஜ பெருந்தச்சர் கை கட்டி வியக்க ராஜேந்திரன் சுலுக்கியர்களையும் கலிங்கர்களையும் தன் வசப்படுத்தியதை பற்றி சொல்ல ஆரம்பித்தாள்.
அதிகாரிகளோடு அவள் சமமாக உட்கார்ந்து பேசுவதையும், அதிகாரிகள் பேசுவதை மறுப்பதையும், மாற்று கருத்து சொல்வதையும், குறுக்கு விசாரணை செய்வதையும் அரண்மனை பெண்டீர் வியந்து பார்ப்பார்கள். அன்றும் பார்த்தார்கள். இளவரசர் ராஜேந்திரன் பேசிய தொனியிலேயே பஞ்சவன் மாதேவி ராஜராஜ பெருந்தச்சரிடம் அந்த சம்பவத்தை விளக்கினார். நீங்கள் போரில் தோற்றவர்கள். சோழ தேசனுடைய வீரர்கள் முன்னே கத்தியை கீழே போட்டுவிட்டு அடிபணிந்தவர்கள். உங்களை நீங்கள் போர் செய்த இடத்திலிருந்து விலங்கிட்டு அடிமையாக்கி எங்கள் தேசத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இப்போது உங்களுக்கு விடுதலை. நீங்கள் உங்கள் ஊர் நோக்கி போகலாம். மறுபடியும் நல்ல பயிற்சி பெற்று வாளேந்தி மீண்டும் சோழ தேசத்தை நோக்கி படையெடுத்து வரலாம். அல்லது நாங்கள் படையெடுத்து வருகிற போது எங்கள் எதிரே வந்து நின்று சண்டைக்கு அழைத்து வெற்றி வாகை சூடி மகிழலாம். ஆனாலும் நீங்கள் ஒரு முறை தோற்று விலங்கிடப்பட்டு அடிமையாக இருந்ததும் பிறகு அன்பினால் விடுவிக்கப்பட்டதும் உங்கள் மனதில் நிச்சயம் ஒரு வடுவாக இருக்கும். நீங்கள் ஊருக்கு போனால் உங்கள் மகனும் மகளும் கூட நீங்கள் அடிமையாக இருந்து வந்தவர்கள்தானே என்று ஏசக்கூடும். எனவே உங்களுக்கு வேறு விதமான ஒரு வாய்ப்பு தருகிறேன். கலிங்கதாரும் சாளுக்கியர்களும் சிவபெருமான் மேல் மிகுந்த பிரியமும் மதிப்பும் உடையவர்கள் என்று எனக்கு தெரியும். மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் மிக மிக பெரிய ஒரு கற்கோயில் லிங்கோத்பவருக்கு எழுப்ப இருக்கிறார். அந்த பணியிலே சேர விருப்பம் உள்ளவர்கள் எங்களோடு இருக்கலாம். அந்த கட்டிடப் பணியிலேயே கருங்கல் சுமப்பதும் மண் அள்ளுவதும் மண் கொண்டு போய் போடுவதுமாக வேலைகளில் ஈடுபட விரும்புபவர்கள் எங்களோடு தஞ்சைக்கு வரலாம். விருப்பமில்லாதவர்கள் போய்விடலாம். நீங்களும் நானும் வெவ்வேறு தேசமாக இருந்தாலும் ஒரே மதம், ஒரே கடவுளை வழிபடுபவர்கள். கழுத்திலே லிங்கம் மாட்டி பூஜை செய்கிற சாளுக்கியர்களை நாங்கள் துன்புறுத்துவதில்லை. மாறாய் அவர்கள் பூஜை செய்வதற்குண்டான சகல வசதிகளையும் செய்து தருகிறோம். அவர்களுடைய கைகளை பிணைப்பதில்லை. மாமன்னர் ராஜராஜருக்கு சிவ வழிபாடுதான் மிக முக்கியம். சிவன் பெயரை சொல்லுவதுதான் அவர் வாழ்க்கையின் உன்னதமான லட்சியம். சிவனுக்கு கோயில் எழுப்பதுதான் அவரின் உயிர் மூச்சு. உங்களை விலங்கிட்டு அடிமையாக நடத்தாமல், வெறுப்பாக பார்க்காமல் ஒரு உன்னதமான சிவன் பணியில் ஈடுபட உங்களை கைகூப்பி அழைக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் வாருங்கள், விருப்பம் இல்லாதவர் மேலே நடந்து அவரவர் தேசத்திற்கு போகலாம். இன்று மாலை சூரியாஸ்தமனத்திற்கு முன்பு உங்கள் முடிவுகளை சொல்லிவிடுங்கள் என்று தெரிவிக்க 1600 போர் வீரர்களில் 47 பேர் மட்டுமே திருவொற்றியூரில் இருந்து கலிங்கம் நோக்கி போயிருக்கிறார்கள். மேல்பாட்டில் உள்ள கைதிகளிடம் இவ்விதமே ஒரு உரை நிகழ்த்த அங்கிருந்து 2000 பேரில் 400 பேர் மட்டுமே மேலை சாளுக்கியம் நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். விருப்பத்தோடு வேலை செய்கிற ஆட்கள் எல்லைகளிலேயே இருக்கிறார்கள். உங்களுடைய வரைபடங்கள் தயாரானதும் அவர்கள் இங்கே வந்து விடுவார்கள். அம்மா, நான் போட்ட வரைபடங்கள் என்னிடம் இருக்கின்றன. ஆனால் மன்னர் அதில் திருப்தி அடையவில்லை. காஞ்சியிலிருந்து பழைய ஓலை சுவடிகளை பார்க்கச் சொல்லி அங்குள்ள அந்தணர்களை கலந்து ஆலோசித்து கல் தச்சர்களையும் பொற்கொள்ளர்களையும் பார்த்து பேசி விமானம் போன்ற அமைப்புடைய ஒரு விஷயத்தை வரைபடமாக தயாரித்து அனுப்புகிறார்கள். நான்கு பக்கமும் கோபுரம், நடுவே சிறிய விமானம் என்றுதான் இன்று வரை கோயில் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு விமானம் வெட்டவெளியில் மிக மிக பெரிய உயரத்துடன் எழும்பி நிற்க வேண்டும் என்பது மன்னருடைய ஆசையாக இருக்கிறது. இப்படி ஒரு கற்பனை அவருக்குள் ஏன் வந்தது என்று எனக்கு புரியவே இல்லை. விமானம் மட்டுமே பெரிதாக இருக்கட்டும், கோபுரங்கள் சிறியனவாக இருந்தால் நல்லது என்பது மன்னருடைய விருப்பம். சற்று சுற்றுமதில்களும் கோபுரங்களும் இல்லாமல் இருந்தாலும் நல்லது என்பது அவருடைய எண்ணம். ஆனால் பிரம்மராயர் கோபுரம் இருக்கத்தான் வேண்டும், நான்கு பக்கமும் சிறிய அளவிலாவது கோபுரம் இருக்க வேண்டும் என்று விரும்பினர். சபையில் அவர் பேச்சும் எடுபட்டு விட்டது. எனவே சிறிய கோபுரத்தோடு மிகப்பெரிய விமானம், அதாவது 6 பனை உயரமுள்ள விமானம் கட்டுவதற்கு அடித்தளமும் குமுதப்பட்டையும் தூணோடு கூடிய சுற்று மதிலும் இப்போது ராஜராஜி என்கிற தேவரடியாரின் மூலம் வந்திருக்கிறது. விமானம் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி வரைபடம் இன்னும் வரவில்லை. மன்னர் காஞ்சிபுரத்தில் உள்ள பண்டிதர்களை எல்லாம் தனித்தனியே காசு கொடுத்து மாதிரி படங்கள் வரைந்து அனுப்ப சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். அந்த மாதிரி படங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து அவரவர் பெயர் விலாசம் எழுதி ஒரு பெட்டியில் வைத்து அடுத்த மாதம் அனுப்புவதாக எனக்கு தகவல் வந்திருக்கிறது. பூமிக்கு கீழே சுவரின் அகலமும் ஆழமும் என்ன, பூமிக்கு மேலே கட்டிடத்தின் திண்மை என்ன, அதற்கு மேலே மதில் சுவர்களின் கனம் என்ன, அதற்கு மேலே விமானத்தின் அமைப்பு என்ன என்கிற விஷயங்கள் இனிமேல்தான் வரும். 6 பனை உயரம் உள்ள விமானம் கட்டினால் அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான அடிப்படை திட்டங்கள் மட்டுமே இப்போது வந்திருக்கின்றன. இப்படி பல்வேறு விஷயங்கள் பாதி பாதியாக நிற்க மன்னர் பூமி பூஜை பற்றி பேசுகிறார். எனக்கு பயமாக இருக்கிறது தாயே. எந்த திசை நோக்கி பயணப்படுகின்றோம் என்று தெளிவு இல்லாமல் பயணப்படுகின்றோமோ என்கிற கவலை ஏற்படுகிறது. இதை மன்னரிடம் நான் எப்படி சொல்வது? ராஜராஜ பெருந்தச்சர் பஞ்சவன் மாதேவியை நோக்கி கவலையோடு கேட்டார். பஞ்சவன் மாதேவி தோள் முழுதும் போர்த்தி கொண்டு பெருந்தச்சரின் ஆசனத்திற்கு அடுத்த ஆசனத்தில் குறுகி உட்கார்ந்தபடி தொலைதூரம் யோசித்தார். எந்த பெண்மணியும் அரசவையில் இவ்வாறு உட்கார்வதில்லை. பஞ்சவன் மாதேவி பல நேரங்களில் தன்னை மறந்து ஆழ்ந்த சிந்தனையில் அந்த புறத்தில் இருக்கின்ற ஒரு எண்ணத்துடன் உட்கார்ந்து விடுவாள். ஆனால் இது பற்றி எவரும் கேள்வி எழுப்புவதும் இல்லை, வினோதமாய் பார்ப்பதும் இல்லை. ஆரம்பத்தில் சில அதிகாரிகளும் பொதுமக்களும் அதிர்ந்து போனார்கள். அதே நேரம் பஞ்சவன் மாதேவி ஒரு பிரச்சனையின் அடிவேரை புரிந்து கொண்டு பளிச்சென்று அதற்கு தீர்வு சொல்வதைக் கண்டு வியந்து போய் ஆர்ப்பரித்தும் இருக்கிறார்கள். பொதுமக்களிலிருந்து ஒருவன் உண்டி எடுத்துக்கொண்டு மன்னரை தேடி வந்தான். ஐயா, நீங்கள் வந்து தரிசனம் தந்தது மிகவும் சந்தோஷம். ஆனால் பஞ்சவன் மாதேவியை தயவு செய்து எங்கள் பகுதிக்கு வர சொல்கிறீர்களா? எங்களுக்கு அவரால் சில காரியங்கள் ஆக வேண்டியிருக்கின்றன. அப்படியா? என்ன அது? என்ன காரியம் என்று என்னிடம் சொல்லுங்களேன். உங்களுக்கு பல வேலைகள் இருக்கின்றன மாமன்னரே. நாங்கள் பஞ்சவன் மாதேவி அவர்களிடம் விஷயத்தை சொல்லி எங்கள் குறைகளை நீக்கிக் கொள்கின்றோம். என்ன பிரச்சனை என்று சொல்லுங்கள். எங்கள் ஊரில் 3 பாம்பு புற்றுகள் இருக்கின்றன.
பாம்புகளின் நடமாட்டம் ஏகமாக இருக்கிறது. இதுவரை யாரையும் தீண்டியதும் இல்லை என்றாலும் என் துணி என் மீது படும்போது, என் கை என் மீது படும்போதும், என் மனைவியின் கை என் முதுகை தொடும்போதும் பாம்போ என்று அலறி பயந்து விடுகிறேன். எதை தொட்டாலும் எது என் நம் மீது பட்டாலும் பாம்பு தீண்டியது போல் இருக்கிறது என்ற நினைப்பு வாழ்க்கையின் சுகத்தை கெடுத்து விடுகிறது ஐயா என்று அவன் சொல்ல ஊர் மக்கள் சிரித்தார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் சிரிக்கவில்லை. திரும்பி தொலை தூரத்தில் உள்ள பஞ்சவன்மாதேவியை பார்த்தார். அருகில் வர சொன்னார். மன்னர் கூப்பிடுகிறார் என்று சொல்லியபடி பஞ்சவன்மாதேவி துள்ளி எழுந்து மன்னரை நோக்கி விரைய, தன்னை தான் ராஜராஜர் அழைக்கிறார் என்று பெருந்தச்சர் தவறாக நினைத்து கொள்ள சற்று தொலைவே மக்களுக்கு நடுவே நின்றிருந்த மன்னரிடம் இரண்டு பேரும் விரைந்து போனார்கள். அடடே, நான் உங்களை அழைக்கவில்லை, பஞ்சவன் மாதேவியை அருகில் வர சொல்லி அழைத்தேன். சோழ தேசத்தில் மிக மிக உயர்ந்த சிற்பியை, கணித மேதையை, சகலகலா வல்லவனை ஒரு நாளும் இந்த ராஜராஜன் சைகை செய்து கூப்பிட மாட்டான். மன்னர் மன்னிப்பு கேட்பது போல் ராஜராஜ பெருந்தச்சரின் தோளில் கை வைத்தார். ஏன் அழைத்தால்தான் என்ன? அழைப்பது மன்னர் அல்லவா? இதில் என்ன தவறு இருக்க முடியும்? நீங்கள் எங்கு அழைத்தாலும் எப்படி அழைத்தாலும் வரவேண்டிய கடமை எனக்கு உண்டு. என்ன விஷயம் சொல்லுங்கள். ஆர்வத்துடன் பெருந்தச்சர் மன்னருக்கு அருகே வந்தார். இந்த மனிதரை நான் சிறு வயதிலிருந்து அறிவேன். பெயர் ஞாபகம் இல்லையே தவிர முகம் மறக்கவில்லை. இவர் ஊரில் பாம்பு புற்றுகள் 3 இருக்கின்றனவாம். பாம்புகள் நடமாட்டமும் அதிகமாம். உங்களுக்கு வேலைகள் பல இருக்கும். பஞ்சவன் மாதேவியிடம் இதை சொல்லிவிட்டால் அவள் தகுந்த நடவடிக்கை எடுப்பாள் என்கிறார்கள். அதனால் பஞ்சவன் மாதேவியை அழைத்தேன். யாரது அப்படி சொன்னது? இதென்ன அதிக பிரசங்கித்தனம்? பிரச்சனையை சொல்லிவிட்டு கை கூப்பி இருக்க தெரியாதா? அது யாரால் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை நீங்களே சொல்வீர்களா? இதற்கு பேர்தான் சோழ தேசத்தின் திமிர். மிக மோசமான குசும்புத்தனம். மன்னருக்கே வழிகாட்டிய அந்த மனிதர் யார்? சீரலுடன் பஞ்சவன் மாதேவி கூட்டம் நோக்கி குரல் கொடுத்தார். ஒரே ஊரில் 3 பாம்பு புற்றுகளா? எந்த ஊரில் இருக்கின்றன? ராஜராஜ பெருந்தச்சர் மன்னரை தாண்டி மக்கள் கூட்டத்தை அணுகினார். கோயிலுக்கு சுண்ணாம்பு சாந்து கலக்க புற்று மண் தேவை. ஒரே ஊரில் 3 புற்றுகள் இருக்கிறது என்றால் அந்த ஊர் முழுதும் தேவை.
பெருந்தச்சர் சந்தோஷ கூச்சலுடன் பேசினார். பஞ்சவன் மாதேவி மனசிற்குள் ஒரு சின்ன திகைப்பு ஏற்பட்டது. கோவில் கட்டுவதற்கான சௌரியங்கள் மனித புத்திசாலித்தனம் மீறி தானாகவே ஏற்படுவது போல் தோன்றுகிறது. கடவுளின் வழிகாட்டால் இருக்கிறதென்று மாமன்னன் நம்புவதால் தான் தன்னை காட்டிலும் மற்றவரை காட்டிலும் அமைதியாக இருக்கிறார் என்று ஒரு எண்ணம் வந்தது. மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கூட்டத்தில் வேறு யாரையோ பார்த்து முன்னேறி நலமா என்று விசாரித்தார். கருந்தட்டார்குடி மக்கள் கும்பலாய் வந்திருப்பதை பஞ்சவன் மாதேவி அப்போதுதான் பார்த்தாள். 38ஆம் அத்தியாயம் முடிவடைந்தது.